ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்ட முகாம் தொடங்குது சார் இன்றைக்கு. அது வீடுதோறும் விண்ணப்பங்கள் வழங்குறாங்க, தன்னார்வலர்கள் வந்து வழங்குவாங்க.
ஓஹோ!
ஜூலை பதினஞ்சுல இருந்து அது முழுமையாக செயல்படும்.
ம்.
நவம்பர் வரைக்கும் மூணு மாசங்கள் அது வந்து கடுமையாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அரசுல இருந்து.
ம்.
என்ன குறைகள் கோரிக்கைகள் இருந்ததுனாலும் அதை வந்து தெரிவிக்கலாம். இப்போ கலைஞர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை வரவில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மேசிவா கிராஸ் ரூட் லெவல்ல போய் சேரும்படியாக அந்த திட்டம் இருக்குது, அதனுடைய இயல்பிலேயே இருக்குது. எப்படி பார்க்கிறீங்க சார்?
இல்ல அவங்க ய இது வந்து திட்டம் வெற்றிகரமா நடக்க முடியும். எப்படின்னா, அவர் எல்லாத்தையும் பேச முடியாது. முதல்வர் வந்து. சில பேர்ட்ட தான் அவர் பேச முடியும். ஆனா, முதல்வர்ட்ட பேசணும்னு சொல்றவங்க பர்ப்பஸையும் சொல்லுவாங்க. சொல்லித்தான் கேட்பாங்க. அப்ப அதுலருந்து எத்தனை எந்த இஷ்யூல வந்து நெறைய வந்து கொ இது அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்வருக்கு தெரிஞ்சிரும். அப்ப ரெண்டு, மூணு கேஸ் மட்டுமே இப்ப இந்த ச உரிமை தொகையில வந்து ரெண்டு, மூணு பேர்ட்ட மட்டும் இவர் பேசுறாருன்னு சொல்லி வைங்க. ஒரு ஒரு பதினஞ்சாயிரம் பெண்டிங் அது மாதிரி வருதுன்னு சொல்லி வைங்க. அவர் என்ன சொல்லுவாருன்னா, முதல்வர் ஆபீஸ்ல அதுக்கப்புறம் அனுப்புவாங்க. முதல்வர் மூணு பேர்ட்ட பேசினாரு. அதனுடைய சாராம்சம் இதுதான். அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ல வந்து கிரவுண்ட்ஸ் இருக்கு, இல்ல. அப்ப இப்ப இன்னொரு பதினஞ்சாயிரத்தை அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம். நீங்க எத்தனாம் தேதிக்குள்ள எனக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இது கிராஸ் ரூட் லெவல் வந்து போய் சேர முடியும். அது முறையா சரியான முறையில் கையாண்டால் சரியான முறையில கையாளுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இந்த முதல்வர் சொல்ற இந்த வளர்ச்சி திட்டங்கள், ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பியூரோக்ரஸியும் அவர் கூட தோளோடு தோள் கொடுத்து நிக்கிறாங்கிறத என்னுடைய அனுபவம். அதனால
ஆமா சார், அதிகாரிகள் நிற்கிறாங்க. அதனாலதான் ஒவ்வொரு முறையும் அது போன்ற விஷயங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டது அப்படிங்கிற ஃபீட்பேக் வந்ததற்கு பிறகு அவர் வந்து அந்த டீமுக்கு, அதிகாரிகளுக்கு முழுமையாக முழு மனதோட மனதார நன்றி சொல்கிறார் அப்படிங்கிறத கடந்த நான்கு ஆண்டுகள்ல பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், பார்த்துட்டோம்.
ம். ஆமா. ஆமா, பல தரம் பார்த்துட்டோம் அது.
பட் இந்த மாதிரி மேசிவா நடக்கிற கடைக்கோடி வரைக்கும் போய் சேர்கின்ற பல்வேறு திட்டங்களை பற்றி, அதை அதிகாரிகள் செயல்படுத்துவதை பற்றி பரவலாக பேசாத நபர்கள், அதுல ஏதாவது ஒரு சிறு பிரச்சனை வந்துட்டா மட்டும் அரசு எந்திரமே கெட்டு கிடக்குது, அழுகி கிடக்குது அப்படின்னு பேசுறதுக்கு கிளம்பிடுறாங்களே.
ம். தொண்ணூத்தி ஏழு மார்க் வாங்கினேன்னா மூணு மார்க் மீதி ஏன்டா வாங்கலன்னு கேட்கிற கேள்வி இருந்ததுன்னா அது அவ்வளவு புத்திசாலித்தனமான கேள்வி கிடையாது.
அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அதுல இதுல நைன்டி செவன் பர்சன்ட்டுக்கு வேலை நடந்திருக்கு, மூணு பர்சன்ட்ல நடக்கல. ஆஹ் அது இயல்பாக வரக்கூடிய ஒரு குறை தான் ஒரு சிஸ்டத்துக்குள்ள, அதை சரி செய்வோம் அப்படின்னு சொன்னா அது வந்து அரசுக்கு ஆதரவாக பேசுவது, நடுநிலையோடு பேசவில்லை அப்படின்றாங்க. மூணு பெர்சன்ட் நடந்ததை வச்சுட்டு முழுக்கவே எதுவுமே நடக்கல, இந்த ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்கள் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள்னு ஒரு பொய்யான கேம்பெயின் நடத்தினா அது வந்து நடுநிலையோடு நடத்தப்படுற கருத்தாக சொல்றாங்க.
அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அந்த உளவியல் என்ன சார்?
அவங்களுடைய உளவியல் என்ன, ஏதாவது கிடைக்காதா இந்த அரசை வந்து மட்டம் தட்டுறதுக்குன்னே நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ரெண்டு தவறுகள் இருந்தாலும் அதை பூதாகரமாக்குவாங்க. அந்த தவறையும் சரி செய்யறதுக்கு அரசு முயற்சி செய்யணுங்கிறதுல ரெண்டாவது ஒப்பீனியன் கிடையாது. நம்ம அதை தான் சொல்றோம்.
கருத்து இல்லை.
ஆனா அதை வச்சுக்கிட்டு எல்லாமே இப்படித்தான் நாசமா போச்சுன்னு பேசுறது வந்து அவங்களுடைய மனக்குறைபாடு. அவ்வளவு.
அந்த அந்த ஹாஃப் ஃபுல் ஆஃப் வாட்டர் ஒரு கிளாஸ்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு டம்ளர்ல ஹாஃப் எம்டி ஹாஃப் எம்டி.
ம், ஆமா ஆமா ஹாஃப் எம்டி ஹாஃப் எம்டிம்பாங்க, ஹாஃப் ஃபுல்லும்பாங்க.
ஆமா,
பாசி பாசிட்டிவ் வியூ நெகட்டிவ் வியூ அப்படிம்பாங்க.
நெகட்டிவ். அந்த மாதிரி பல நிகழ்வுகளை நம்ம அந்த மாதிரி விஷயங்களை பார்த்திருக்கிறோம். இன்னொரு நிகழ்வும் இது அரசு தொடர்பாக இருக்கு சார். போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து அரசு சஜஸ்ட் பண்ணியிருக்கிற ஸ்டாண்டர்டைஸ் பண்ணியிருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ்ல வண்டி நிறுத்தாம போக்குவரத்து அரசு போக்குவரத்து பஸ் வேற எங்கேயோ நிறுத்தி இருக்கிறத அவர் போகும் வழியில பார்த்திருக்கிறாரு. இறங்கி நிறுத்தி இதுல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா நாங்க பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு, அதனால எங்களுடைய கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணா என்ன அப்படின்னு விசாரிக்கிறாரு டிரைவர் கண்டக்டர்கிட்ட. அவங்க வந்து அவர் யார்கிட்ட பேசுறோம், யார் வந்து பேசுறதுன்னு அவங்களுக்கு தெரியாம இருக்குது. இதுவே ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா தெரியுது. அவர் போக்குவரத்து துறை அமைச்சர்ங்கிற ஜபர்தஸ்து பந்தா எதுவும் இல்லாம போய் பேசுறாருங்கிறது ஒண்ணு. அவரு பரவலாக அவருடைய வேலைகள் தான் போனா போகுமே தவிர நபர்கள் வந்து முன்னிறுத்தப்படவில்லை அப்படிங்கிறதும் ஒரு அம்சமாக இருக்கு. இத வந்து அமைச்சரே யாருன்னு தெரியல அப்படின்னு கிண்டல் பிடிக்கிற குரூப்பும் இருக்கு, கிண்டல் அடிக்கிற குரூப்பும் இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
சார், கிண்டல் செய்யறவங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அமைச்சர் வந்து தன்னுடைய கடமையை வந்து ரொம்ப சிறப்பாக செய்திருக்காருன்னு தான் நான் நினைக்க வேண்டியிருக்கும். போய் அதை வந்து கேட்டிருக்காரு தான். ஆனால் போக்குவரத்து இருந்த பேருந்துகள் இதெல்லாம் பற்றி அவங்க நிச்சயமா பார்க்கணும். ஏன்னா ஸ்பேர் பார்ட்ஸு அதுன்னு சொல்லிட்டு நிறைய அந்த இதில் வந்து அவர் அந்நேரம் சொல்லியிருந்தாரு, நாங்கள் மிக விரைவில் பேருந்துகள் வாங்கி விட்டுருவோன்னு. அதை வாங்கி விட்டுருவாங்கன்னு நம்புறேன். அது பார்க்க வேண்டிய விஷயம்.
அது ஆட்சி பொறுப்புல வந்த காலத்திலிருந்து, அதுக்கு முன்னால் AIADMK ஆட்சி காலத்திலிருந்தே போக்குவரத்து துறை கடுமையாக நிதி நெருக்கடிக்குள்ள இருக்குங்கிறது செய்தியாகத்தான் இருந்தது சார்.
ஆமாம், ம் ம் உண்மை.
அது உண்மைதான். ஆனா சரி, அது விமர்சனம் செய்யக்கூடியவர்களை பற்றியே பேசிட்டு இருக்கிறதுக்கு சரியா இருக்காது. நான் அடுத்த செய்திக்கு வந்துடுறேன். அடுத்த செய்தி வந்து இங்க ஸ்டாலினுடன் உங்களோடு ஸ்டாலின்கிற முகாம் நடக்குது. அதுக்கு அது ஒட்டியே வந்து எட்டாம் தேதியிலிருந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அந்த பிரச்சார பயணத்தை இன்றைக்கு தொடங்குறாரு அப்படிங்கிறதும் செய்தியாக இருக்கு. இந்த கடிதம் எழுதுறது திமுக ஸ்டைலாக கடந்த காலத்துல இருந்தது. இப்போ ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு எம்ஜிஆர் மாதிரி ஒரு விழிப்போட அவர் வந்து கடிதம் எழுத தொடங்கி இருக்கிறாரு. இது தேர்தல் காலத்துல ஸ்ட்ராட்டஜிஸ்டினுடைய தூண்டுதல்ல நடக்கிறதா, இல்லை இயல்பாகவே அவர் வந்து கடிதங்களோடு தன்னுடைய உணர்வுகளை தொண்டர்களோடு பகிர்ந்து கொள்ள தொடங்கிட்டாருன்னு பார்க்கணுமா?
இயல்- இயல்பா நடக்குதுன்னா கலைஞர் வந்து உடன்பிறப்பேன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு அறுபது வருஷம் எழுதிக்கிட்டு இருந்தார் முரசொலியில.
ஆம், இயல்பா.
அதுதான் இயல்பா நடக்கிறது. தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிறது எப்படி இயல்பா நடக்குது? சரி, இப்ப ஆரம்பிச்சு தொடர்ந்து அதை இயல்பா நடத்தினார்னா சந்தோஷம்தான். ஆனா இது வரைக்கும் இது இயல்பா நடந்ததில்லை, அதுதான் உண்மை. இது தேர்தலுக்காக என்று அமைக்கப்படுகின்ற முஸ்தீபு அப்படின்னு தான் தோணும்.
அது அது போக அவரை முதலமைச்சர் வேட்பாளராக முதல் நாள் அறிவித்தாரு. அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சி சைட்ல இருந்து அது தொடர்பாக கான்கிரீட்டான அறிவிப்புகள் எதுவும் வரல, மாறான கருத்துக்கள் வருது. அது ஒரு பெரிய பேசு பொருளாக பொலிட்டிக்கல் சர்க்கிள்ஸ்ல வந்துகிட்டே இருக்கு சார். அது அவரை எடப்பாடியை பழனிசாமி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்கவில்லை என்றால் பாஜகவுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு அன்வர் ராஜா பேசியதாகவும் ஒரு செய்தி இருக்கு. அதிமுகவுக்குள்ள இருந்தும் ஓப்பனா இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் வர தொடங்கி இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஆனா எடப்பாடி பழனிசாமியே வந்து டெல்லி தான் முடிவு செய்யும் அப்படின்னு அந்த தேய்ந்து போன வழக்காக தேசிய கட்சிகளில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் பேசுகிறார், டெல்லி தான் முடிவு செய்யும்னு. எப்படி பாக்குறீங்க அதை?
டெல்லி முடிவு செஞ்சுட்டு மாதிரி தானே தெரியுது. அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார் தெரியுமான்னு இப்ப நம்ம கேட்க முடியாது. இன்னைக்கு என்ன சொல்றாருங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி முதல்ல வந்து இந்த தேர்தல் ஒப்பந்தம் வரும்போது இவர் சொன்னாருங்கிறது நிஜம்தான், அமித்ஷா சொன்னார் நிஜம்தான்.
முக்கியம்.
இங்க வந்து தே அதிமுக தலைமையில் தான் தேசிய கூட்டணி வந்து தேர்தலை சந்திக்கும், ஆஹ் இவர் வந்து முதலமைச்சராக இருப்பார், அவர் அவ்வளவுதான் சொன்னாரே ஒழிய என்டிஏ ஆட்சி வருமா முதல் இது ADMK ஆட்சி வருமானு அவர் சொல்லல அன்னைக்கே. ஆனா அதுக்கப்புறம் இப்ப வந்து பேசுறதெல்லாம் என்ன பேசுறாங்கன்னா என்டிஏ ஆட்சி வரும், ஆஹ் இதுல இருந்து யார் முதலமைச்சராக வருவார் என்பதை என்டிஏ தீர்மானிக்கும், ADMK இருந்து யார் வருவாங்கிறதை இப்படி எல்லாம் செய்திகள் ஆளாளுக்கு பேசுறாங்க. அமித்ஷாவே பேசுனது என்ன பேசியிருக்காரு, என்டிஏ ஆட்சி அமையும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக இருப்பார். அப்ப அவர் ஸ்டாண்ட்ல இருந்து ஷிஃப்ட் ஆயிட்டாரு.
ஆயிட்டாரு.
முதல்ல வந்து EPS சொன்னவர் இப்ப அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக இருப்பார்னு சொல்றாரு. இதையும் அதையும் ஒண்ணுன்னு சொல்லி EPS சொன்னாருன்னா அதை யார் நம்புவாங்க? He has already shifted his stand. அதனால வந்து இன்னைக்கு EPS தான் இதை கிளாரிஃபை பண்ணணும்.
அதான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதான் சார் கிளாரிஃபை பண்ணணும் அவங்க தான். ஆனா இதே இதே போன்றது ஒரு சர்ச்சை தான் உத்தவ் தாக்கரேயோட வந்தது.
ஆமா, உத்தவ் தாக்கரே என்ன சொன்னாரு?
உத்தவ் தாக்கரே
வெர்பலி சொன்னாங்க, என் தப்பு நான் எழுதி கேட்கல அப்படின்னாரு.
ஆமா ஆமா அப்படின்னு சொன்னாரு. அதற்கப்புறம் மீடியாலேயே வந்து அதுக்கு அடுத்த தேர்தலில் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் தேர்தலை சந்திப்போம்னு சொன்னாங்க.
ம்.
ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் தேர்தலை சந்திப்போம்னு சொன்னாங்க. முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லல. இப்பவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில சந்திப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
முதலமைச்சர் வேட்பாளருங்கிறது AIADMK இருந்து தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா
அதுதான் ஃபைனல், கடைசியாக சொன்னது
ஆமா, கடைசியா சொன்ன வார்த்தை இதுதான். அதனால வந்து இன்னைக்கு எடப்பாடி வந்து தன்னைத்தான் முதலமைச்சராக அறிவிக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு அவர் மெனக்கெட வேண்டியிருக்கும், அதற்கு அவர் பேசி அதை தெளிவுபடுத்தி சொல்ல வேண்டியிருக்கும்.
இதுதான்.
அதனால அந்த குழப்பம் நீடிக்குதுங்கிறது உண்மைதான் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில.
அதுல Tamil தெரியாத ஒரு Tamil உணர்வு, Tamilnadu கலாச்சாரம், Tamil கலாச்சாரம் இது போன்ற விஷயங்கள் எதுவும் முழுமையாக தெரியாத நபர்கள் இதை தேர் தீர்மானம் செய்வார்கள், இதை முடிவு செய்வார்கள் அப்படின்னு பாஜக உண்டான லோக்கல் லீடர்ஸ் சொன்னாங்கன்னா பரவாயில்ல, AIADMK பொதுச் செயலாளர் சொல்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சப்ஜெக்டாக மாறி போகுது அப்படிங்கிறது அங்க இருக்கு.
நிஜம்தான். ஆமா,
அப்போ முதலமைச்சர் வேட்பாளர் மட்டும்தான் தேர்வு செய்வாங்களா, இல்ல அமைச்சரவையே ஒருவேளை ஒருவேளை அவங்க சொல்ற மாதிரி ஆட்சி வந்ததுன்னா, வாதத்துக்காக வந்ததுன்னு வச்சுக்கிட்டா அமைச்சரவையே யாரு அவங்கதான் தீர்மானிப்பாங்களா? பாஜகவினுடைய பிரதிநிதிகளே அவங்க தீர்மானிப்பாங்கன்னா புரிஞ்சுக்கலாம்.
மற்ற மாநிலங்கள்ல அவங்க நடந்துகிட்ட விதத்தை பார்க்கும்போது அவங்க எல்லாத்தையுமே தாங்கள் தான் தீர்மானிக்கணும்னு நினைப்பாங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அப்போ அப்போ திமுக அமைச்சரவையை தவிர வேறு என்ன அரேஞ்ச்மெண்ட் வந்தாலும் அது டெல்லி தீர்மானிக்கக்கூடிய அமைச்சரவையாகத்தான் இருக்கும்
இருக்கும்.
இருக்கும் அவங்கதான் நாயகன்.
ஆமா,
திமுக வெற்றி பெற்றால் மட்டும்தான் ஸ்டாலின் நாயகன், அல்லது Tamilnadu டை சேர்ந்த ஒருவர் நாயகன். அது இல்லைன்னா டெல்லி தான் நாயகன் அப்படின்னு.
இதுதான் உண்மை.
அதுதான்.
இது அவங்களுடைய மற்ற மாநிலங்கள் அவங்க நடந்துகிட்டதை வச்சு நம்ம இதை கண்டிப்பா சொல்ல முடியும்.
ஆஹ் இங்கேயும் அதைத்தான் பண்ணுவாங்கிறது அது அது இயல்பாகவே அப்படித்தானே சார் ஆகும்.
இங்கேயும் அப்படித்தான் பண்ணுவாங்க. ஆமா,
முப்பத் அவங்க முப்பத்தோரு வருஷமாக நாங்க ஆளுங்கட்சியில இருந்தோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு இல்ல ஒரு லெகசியை சொல்றாங்க. ஆனா எப்போதும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்ததில்லை தானே
<laughs> வந்ததில்லை. எம்ஜிஆர் அப்படி அந்த நிலைமை கொண்டு போயிருவாங்களோன்னு சந்தேகப்பட்ட போது எம்ஜிஆர் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா அதிமுகவுடைய தனித்தன்மையை காப்பாற்றி வச்சிருந்தாரு. கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அதிமுக காங்கிரஸை சார்ந்திருப்பதுங்கிற நிலைமை மாறி Tamilnadu காங்கிரஸ் வந்து அதிமுகவை சார்ந்திருக்க வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டார். அதாவது ஒரு சாமர்த்தியம். டெல்லி மேலிடம் வந்து Tamilnadu காங்கிரஸை பத்தி ADMK கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க எம்ஜிஆர் இருக்கும்போது.
இருக்கும்போது.
அது சாமர்த்தியம் தான். இப்ப இன்னைக்கு இவங்க தலைகளா நடக்குது, இவங்க செயலற்று போய் நிக்கிறாங்கிற மாதிரி தோணுது எனக்கு.
தோணுது. அது தவிர அதிமுகல இருந்து ஒரு ஒரு ஸ்கேமுக்கு முயற்சி நடக்குது. எல்இடி திரைகள் அமைக்கும் திட்டத்துல பல கோடி கொள்ளையடிக்கிறதுக்கு முயற்சி அப்படின்னு ஒரு ஸ்கேமை பற்றி சொல்றாங்க சார். இது நடந்திருக்கு, இதற்கான ஆதாரம் இந்த இருக்குது அப்படின்னு தூக்கி போட்டு அவங்க எதுவும் சொல்லல. இந்த இந்த திட்டத்துல இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி
அது ஸ்கேம் எப்படிங்க ஆகும்? அப்படி அப்படி இருந்தா வாய்ப்பு இருக்குன்னா நீங்க முதல்வருக்கு எழுதுங்க, வாய்ப்பு இருக்கு, கவனமா கவனமா இருங்கன்னு எழுதுங்க. அது ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியுடைய செயல்பாடு. அதை விட்டு இதற்கு இப்ப இவர் annamalai சொல்லிட்டு இருக்காருல்ல, எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி இன்சிடென்ட்ல யார் யார்கிட்ட அவர் பேசினாருன்னு என்கிட்ட ஆதாரம் இருக்கு.
செயல்பாடு
இப்ப வெளியில இப்படி ஆதாரம் இருக்குன்னு சொல்றவங்க நீங்க போலீஸ் கொண்டே கொடுக்க வேண்டாம், நீதிமன்றத்துல கொடுக்க வேண்டியது என்ன?
அந்த பேட்டர்னே அப்படிதான் சார் இருக்கு. அந்த டூ ஜில ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் அந்த பேட்டர்னே வந்து அப்படிதான் இருக்கு.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கு
அதாவது இஷ்டத்துக்கு ஒரு ஃபிகரு அல்லது ஒரு சார்ஜ் அப்படின்னு சொல்றது, ஆனா எதையுமே ஆதாரப்பூர்வமாக சொல்வது இல்லை, அவதூறாக மட்டுமே சொல்றது அப்படிங்கிறது ஒரு டிசைனாக வருது.
சொல்றது. ஆமா, இன்னைக்கு சொல்லிட்டோம்னா இன்னைக்கு ஹெட்லைன்ஸ்ல வந்ததுன்னா போதும், மூணாவது நாள் இன்னொன்னு ஹெட்லைன்ஸ்ல வர்றதுக்கு ரெடி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
போதும்.
அது சரியான ஆரோக்கியமான அரசியல் இல்லை, அவ்வளவுதான்.
ஆ. இது ஆரோக்கியமான அரசியல் இல்லைன்னு சொல்றீங்க. அவதூறுகளை வந்து செய்திகளாக்க கூடாது அப்படின்னு ஆரோக்கியமாக அறம் சார்ந்து யாராவது ஊடகவியலாளர்கள் அதை செய்தி ஆக்கலைன்னா திமுகவினிடமிருந்து பணம் வாங்கிட்டு அல்லது பொருள் வாங்கிட்டு அவங்க வந்து இப்படி செய்யறாங்க, திமுக சாதகமாக அவங்களுடைய வேலைகளை செய்யறாங்க அப்படின்னு ஒரு அது ஒரு கேம்பெயின் நடக்குது.
கையூட்டு பெற்று விட்டார்கள் சொல்.
கேம்பெயின்னா அவதூறாக அந்த பிரச்சாரம் நடக்குது.
நம்ம ரஃபேல் எத்தனை ஷூட் பண்ணாங்கன்னு மெயின் மீடியா ஒண்ணுமே, மெயின்லைன் மீடியா ஒண்ணுமே பேச மாட்டாங்க.
ஆஹ்
அப்ப நம்ம என்ன சொல்லணும், இவங்க bjp கிட்ட கையூட்டு வாங்கிட்டு தானே அவங்க கவர்மெண்ட் இருக்காங்க, நம்ம பேசவா?
பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ட பணம் வாங்கிட்டு தங்களுடைய செயல்பாடுகளை வடிவமைத்துக் கொள்ளும் ஒரு சில கட்சிகள் போல மீடியாவையே நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல.
தெரியல.
<laughs> அது அதுக்கப்புறம் சார் அந்த நேற்று நம்ம தொட்டுட்டு போன விஷயத்தை பற்றி கூடுதலாக செய்திகள் வருது.
ம்.
இந்த வங்கித்துறையில மிகப்பெரிய மோசடி ஒண்ணு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அனில் அம்பானியினுடைய கம்பெனி ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸுக்கு கடன் கணக்கை மோசடி வழக்காக ஸ்டேட் பேங்க் ஆஃப் India சொல்றாங்க அப்படின்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் India கம்ப்ளைண்ட்ல இருந்து அந்த டெவலப்மெண்ட்டை செய்தி ஆக்குறாங்க.
ம்.
எப்படி பாக்குறது சார்?
தெரியல, எனக்கு அந்த விவரங்கள் தெரியாது. அதாவது இந்த எல்லா பேங்க்கும் கன்சார்டியம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப இருபதனாயிரம் கோடி ரூபாய் வாங்கியிருக்காருன்னு வைங்க, அதுக்கு வந்து இது கொடுக்கணும், ஆஹ் வட்டி கொடுக்கணும், மூணு மாசத்துக்கு ஒருக்க காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இது பண்ணுவாங்க. அப்போ வட்டி கொடுக்கறதுக்கு இவர்கிட்ட பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, வட்டி வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா வருதுன்னு வைங்க, ஆயிரத்தி இரநூறு கோடி இன்னொரு லோன் கொடுப்பாங்க. இது நடந்தது, இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப இவங்கெல்லாம் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்றவங்களாம் அதை பண்ணாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
சரி.
அதனால எல்லாத்தையும் விசாரிக்கணும்.
அந்த அது தவிர அது ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக குறைச்சு வாங்கினாலும் சரி, அது போக கம்பெனிங்கிறது ஒரு லீகல் என்டிட்டி, தனியான என்டிட்டி. அந்த அதுல அது வாங்கக்கூடிய கடன்களுக்காக நீங்க வந்து ஏதேனும் அசட்ஸை வந்து பிளட்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா, மார்க்கேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ரியலைஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கொண்டு வந்த சட்டங்கள் காரணமாக கொண்டு வர முடியும்.
ஆமா
அப்படி இல்லாத சூழல்ல தொழில் உண்மையிலேயே நசித்து போய்விட்டது அப்படின்னு சொன்னா அதற்கு இண்டிவிஜுவல் அவருடைய சொந்த சொத்துக்கள் அது வந்து அட்டாச் பண்ண முடியாது தானே. அவர் மார்க்கேஜ் பண்ணின சொத்துக்கள் மட்டும்தானே பண்ண முடியும்.
ஆமா, சட்டம் அப்படித்தான் இருக்கு. ஆமா, சட்டம் அப்படித்தான் இருக்கு.
சட்டம் அப்படித்தானே இருக்கு. பட் அவற்றை அது இருக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பப்ளிக்ல பேசுறது வந்து சார்ஜஸ் வைக்கக்கூடியவர்கள் விவரம் தெரியாம தானே வைக்கிறாங்க. அப்போ
விவரம் தெரியாம தான் வைக்கிறாங்க. ஆனா மோசடி பண்ணினார்னு சொல்லி ப்ரூவ் ஆச்சுன்னா அந்நியார் வந்து அவருடைய மோசடி பண்ணவருடைய தனிப்பட்ட சொத்துக்களை கூட அட்டாச் பண்றதுக்கு கேட்கலாம். ரெண்டு வேற வேற. கம்பெனி ஃபெயில் ஆயிருச்சுங்கிறது வேற, லோன் வாங்குறதே மோசடி பண்ணி லோன் வாங்குனாங்க அப்படிங்கிறது வேற. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு.
மோசடி வாங்கி லோன் வாங்கி அந்த லோனை ரீபே பண்ணாம அதை ரைட் ஆஃப் பண்றதுன்னு பண்ணிட்டு அதுல அதுக்கு பிறகு அவங்க கிட்ட கட்சிக்காக நன்கொடையும் சேர்த்து வாங்கினாங்கன்னா அந்த மாதிரி ஏதேனும் நடந்திருந்ததுங்கிறது ப்ரூவ் ஆச்சுன்னா அது வந்து கட்சி செய்யக்கூடிய ஊழல்.
ம்.
இல்லைன்னா அது வங்கி தொடர்பான ஒரு பிரச்சனை அப்படின்னு ஆயிடும். விதவிதமான வடிவங்கள்ல மாறிட்டு இருக்கிற மாதிரி
<laughs>
இருக்கு. ஸ்கீம்ஸ்லயும் நான் முதல்வன் திட்டத்துல இது வரைக்கும் நாற்பத்தோரு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு அரசு தரப்புல சொல்றாங்க சார். அந்த ஸ்கீமும் வந்து இளைஞர்கள் மத்தியில பரவலாக அறியப்படும் ஒரு ஸ்கீமாக இருக்கு.
ஆமா,
அப்புறம் அது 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 ஒரு செய்தி சார்.
ஆமா, சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ண நாலு அஞ்சு பேர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. நான் முதல்வர் திட்டத்துல நான் இருந்தேன், எனக்கு அது ரொம்ப ப- பலனுள்ளதா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்படி தனித்தனியாக அரசு கொண்டு வந்த திட்டங்கள்ல பலன் பெற்றவர்கள் எவ்வளவு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது அவசியமாக தெரியுது. ஏன்னா எதுவுமே நடக்கல எதுவுமே நடக்கலன்னு ஒரு கேம்பெயின் மீடியாவுக்குள்ள நடக்கும்போது என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பேசணும்.
<laughs>
இதுக்கு முன்னால ஒரு மாதத்திற்கு முன்னால நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்த சமயத்துல அரசு தரப்பிலிருந்து முக்கியமாக ஊடகங்களுடைய உரிமையாளர்கள், செய்தி ஆசிரியர்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு நான்கு ஆண்டுகள்ல அரசு என்ன செய்தது அப்படிங்கிறதை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அரசு தரப்புல இருந்து, கட்சியில இருந்து கொடுக்கல, அரசு தரப்புல இருந்தே விளக்கம் கொடுத்தாங்க.
ம்.
அது அவ்வளவு பணிகள் நடந்திருக்குது அப்படிங்கிறது மீடியாவுக்கு சொல்வதற்கான ஒரு வேலையாக இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் மீடியாக்கள் வந்து அந்த செய்திகளை எடுத்துட்டு போறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். சில மீடியாக்கள்ல வர்ற மாதிரி மற்ற எல்லா மீடியாக்கள்லயும் வருவதில்லை அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதற்கு என்னென்ன அழுத்தங்கள் எங்கிருந்து வந்திருக்குதோ தெரியல.
தெரியல.
ஓகே சார், நீங்க உங்களுடைய கருத்தோட நிறைவு செய்யறேன் சார். நீங்க கூடுதலா.
இல்லைங்க, புதுசா கருத்து ஒண்ணும் இல்லை. அதாவது நான் திரும்ப திரும்ப என்ன நினைக்கிறேன்னா, ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்யணும்னு எல்லாரும் உறுதி எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஆஹ் இப்ப இப்ப வர்ற சில கருத்துக்கள், சில பேச்சுக்கள், அது அதுல ஊழல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றதுல என்ன பேச்சு? ஊழல் நடந்தா சொல்லுங்க, அல்லது ஊழல் நடக்க வாய்ப்பு இருக்க மாதிரி சிஸ்டமிக் டிஃபெக்ட் இருந்ததுன்னா அதை தெளிவா பாயிண்ட் அவுட் பண்ணுங்க. அது நிச்சயமா இப்ப நிர்வாகத்துக்கு வந்து உதவி செய்யும். அதை விட்டுட்டு அதுல ஊழல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பொத்தாம் பொதுவா சொல்றதுங்கிறதும் சரி கிடையாதுன்னு சொல்லி நினைக்கிறேன். எல்லாமே அது மாதிரி தான் பேசுறாங்க. அரசியலுடைய தரம் தாழ்ந்து விட்டதுங்கிறது வந்து உண்மைதான். ஆனா அரசியலின் தரம் உயர்ந்தால் நன்றாக இருக்கும், அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
ஓகே, வணக்கம்.